திராவிடம் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு பிரதமர் மோடி அவர்கள், திரு தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள், இவர்கள் இருவரும் சேர்ந்து திருச்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள விமான நிலையம் மற்றும் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் பட்டமளிப்பு விழா, இது ரெண்டுமே வந்து அது இல்லாமல் இன்னும் பல கோடி, அதாவது 20 கோடி மதிப்பிலான ஒரு சில திட்டங்கள்லாம் தொடங்கி வைக்கிறதா பிரதமர் மோடி வாயில வடை சுட்டுட்டு வந்தார். அதை பற்றின வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி தமிழ்நாடு பக்கம் வந்தால் கோ பேக் மோடி அப்படின்ட்டு நம்ம ட்ரெண்ட் பண்ணுறது ஒரு வழக்கமான ஒரு விஷயமா இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் புதிதாக, அதாவது அட்வான்ஸாக டெக்னாலஜிலாம் மாறிடுச்சுல்ல, அதனால் அட்வான்ஸாக கோ பேக் பாண்டி மோடி அப்படி. பாண்டி அப்படின்னா பீடைன்னு அர்த்தம். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம் ஒன்று. ஏன்னா மோடி இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அப்படி இப்படிம்பாங்க, அத்தனை கோடி செலவு பண்ணிட்டாரு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு மக்கள் அவர் கண்கள் அப்படி இப்படிம்பாங்க. ஒரு மண்ணு இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை, அது வேற விஷயம். நம்ம மாநில அரசு போடுற ப்ரெஷரால நமக்கு ஒரு சில நலத்திட்ட உதவிகள் வருது, இதுதான் உண்மையான ஒரு விஷயம். தவிர மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு ஆசைப்பட்டு எதுவும் செஞ்சதா இன்ன வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது. இந்த மாதிரி கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து மிகப்பெரிய லெவலில், அதாவது அந்த ஹேஷ்டேக் மட்டும் இல்லாமல் இன்னொரு புதுசாக ஒவ்வொரு தாட்டி மோடி வரும்போதும் பிணந்தண்ணி மோடி, அந்த மோடி, இந்த மோடி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த தாட்டி நிதி வேண்டும் மோடி, வடை வேண்டாம், வடை வேண்டாம் நிதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை நம்ம பசங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏய் ஆமா, ஏன் என்னை பார்த்து திரும்பிக்கிட்டாங்க? என்னை பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா?
ஆமாண்டா புண்ணாக்கு.
புண்ணாக்கா?
வாய மூடுறா பொறம்போக்கு.
போத நிப்பாட்டு, எனக்கு கோவம் வந்துச்சு ஆசிட்ட வாங்கி மேல ஊத்தி கொண்டு உன்னை.
எப்படி ஊத்துவேன்?
ஏன்?
உன்னாலதான் பாட்டில் மூடிய கூட திறக்க முடியாது.
அப்புறம் நமக்கு வழக்கமாக தெரிஞ்ச விஷயம்தான் காலி இருக்கை. அதாவது மோடி பேசும்போது ஆட்கள் எந்திரிச்சு போகிறதும் இது வந்து நமக்கு வழக்கமான ஒரு விஷயம். இது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிறது இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவிலேயே நடக்கிற ஒரு விஷயம்தான். மோடி பேசும்போது அவன் என்னத்தை போய் பேச போறாரு, ஹே அம்மாரா ஹே அப்படிம்பாரு.
நமக்கு ஒன்றும் புரிய போகிறது இல்லை. தமிழ்நாட்டில் சொல்லவா வேணும், நம்ம பசங்கள்லாம் வந்து நம்ம தோழர்களும் சரி, சின்ன சின்ன பசங்களும் சரி, எல்லாமே எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த காலி இருக்கை கூட பேசி என்ன பிரயோஜனம் மோடி சார் அவர்களே?
राज्य पर रिकॉर्ड राशि खर्च कर रही है। 2014 से पहले के 10 सालों में केंद्र सरकार की तरफ से राज्यों को 3 लाख करोड़ रुपए के आसपास ही दिए गए थे, जबकि हमारी सरकार ने पिछले 10 वर्षों में राज्यों को 120 लाख करोड़ रुपए दिए।
அதாவது சம்பவம் செய்யறதுல திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுன்னு நான் சொல்லுவேன். அதாவது மோடி இருக்கிற, அதாவது ஒரு நாட்டோட பிரதமர், நாட்டை ஆண்டுட்டு இருக்க பிரதமர் இருக்க மேடையில் இன்னார் தான் படிக்கணும், இன்னார் தான் படிக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லாமல் அனைவரும் படிக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை சொல்லி இதுதான் திராவிட மாடல் அப்படின்ட்டு மோடிக்கு உரைக்க சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
இன்னார்தான் படிக்கணும்னு இருந்த நிலையை மாத்தி அனைவருக்கும் அனைத்து விதமான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திராவிட கொள்கையை தமிழ்நிலத்தில் முழங்கிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெயரால் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வது.
என்னடா இன்னைக்கு அண்ணன் சீமானை பற்றி நீ எதுவும் பேசலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமானை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, எல்லாரும் கோ பேக் மோடின்ட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளும் ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க கட்சியில் யாராச்சும் ஒரு சில பேர் கேட்டிருப்பாங்க. அது அடிமட்ட தம்பிங்களாக இருக்கலாம், மேல்மட்ட தம்பிங்களாக இருக்கலாம், இல்லை நடுமட்ட தம்பிங்களாக இருக்கலாம். அந்த தம்பிங்கள்லாம் கேட்டிருப்பாங்க, அண்ணா நம்மளும் ஏதாச்சும் மோடிக்கு எதிராக ஆ அப்படிம்பாங்க. அண்ணன் என்ன சொல்ல போகிறாரு பெருசா, ஏய் தம்பி வாயை மூடிக்கிட்டு இரு, நமக்கு மோடியை எதிர்த்தா நமக்கு சோறு கிடையாது, என்ன நமக்கு 4 வேளை சோறு 3 வேளை சோறு அப்புறம் எப்படி சாப்பிட்றது அப்படின்ட்டு அண்ணன் திட்டியிருப்பார். ஏன்னா அண்ணன் இன்னைக்கு ஒன்றும் பெரிய கருத்தெல்லாம் ஒன்றும் போடுறதில்ல. அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோஸு நாளைக்கு வரும்ன்ட்டு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த அண்ணாமலை, அண்ணாமலை நீ ஏற்கனவே ஒரு மகா நடிகன். எப்படி ஒரு மகா நடிகன். இந்த நடிகன் மார்க்கெட்டு திருச்சி மார்க்கெட்டு காந்தி மார்க்கெட் பகுதியில் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காப்புல, அப்படி பெருக்கிறாப்புலையா, மோடி வராராம், தூய்மை இந்தியாவா இருக்கணுமா.
ஓ, எங்களோட அடையாளத்தை அழிக்க நீ யாரு? மார்க்கெட்னா எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். அங்கே உழைக்கிற வர்க்கம், உழைக்கும் வர்க்கம் மக்கள் அங்கே வந்து தொழில் செய்கிற இடம். நீ வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்க என்னமோ. மோடி வந்தால் சும்மா நடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அண்ணாமலை, மிஸ்டர் அண்ணாமலை, மக்குமலை, நீ உங்கள் நாடகத்தை, உங்கள் நாடக மசெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால் பொட்டியை சாத்திட்டு உட்காருங்க.
வந்தம்மா அப்படின்னு போயிடணும். சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம். சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இல்லையே. உன் மூஞ்ச பார்த்தா டக்குன்னு எழுதுறேன், இப்பதான் எழுதுறேன் நானு. சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ அண்ணே, சாத்திக்கிட்டு மூடி.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் இந்த நாட்டுக்கு, லாரி ஓட்டுநர்கள் அனைவரும், அதாவது லாரி அசோசியேஷன், அவங்க எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு டிரைவர், ஒரு லாரி டிரைவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டா, ஒரு லாரி டிரைவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டா அந்த ஆக்சிடென்ட்டுக்கான சிறை தண்டனை 10 வருஷமாக அனுபவிக்கணுமா, 6 லட்ச ரூபா காசும் கொடுக்கணுமா? இது எந்த விதத்துலங்க நான் ஏங்க ஒரு விபத்துங்கிறது அதுக்கு ஏங்க விபத்துன்னு பேர் வச்சுருக்காங்க? எதிர்பாராமல் நடக்கிற ஒரு இன்சிடெண்ட் அதுதான் ஆக்சிடென்ட், ஓகேவா? இதுக்கு போய் வந்து 6 லட்ச ரூபா பணம் கட்டணும், யாரும் வேணுங்குன்னே போய் ஆக்சிடென்ட் பண்ண போகிறது இல்லை. That is விபத்து. யாரும் இந்த இவனை சாவடிக்கணும் அப்படின்ட்டு போய் யாரும் பண்ணுறது, எதிர்பாராமல் நம்மளை அறியாமல் ஒரு தூக்கத்துலேயோ, ஏன்னா 24 மணி நேரம் 2 நாள் 3 நாளுன்ட்டு தொடர்ந்து கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறப்போ அந்த ஒரு செகண்ட் நமக்கு நம்ம நினைவு இல்லாமல் ஒரு தூக்கம் வரும். அந்த டைமில் ஒரு ஆக்சிடென்ட் தான். ஒரு சில சமயம் வண்டியில் பிரேக் பிடிக்காம, வண்டியோட சர்வீஸ் சரியில்லாமல் ஒரு விபத்து நடக்கிற ஒரு விஷயந்தான். இதுக்காக வந்து 6 லட்ச ரூபா ஃபைனு, 10 வருஷம் சிறை தண்டனைலாம் எந்த விதத்தில் நியாயம்? அதனால தான் நம்ம லாரி டிரைவர்களும் சரி, அசோசியேஷன் லாரி ஓனர்களும் சரி, பயங்கரமான ஒரு ஸ்ட்ரைக்கை மோடி அரசாங்கத்துக்கு எதிராக நிகழ்த்திட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த வீடியோவை நீங்களே பாருங்க. ஓகே நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.